விடியலை நோக்கி சாந்தி என்ன பண்ணுறோம், அந்த மேட்டு ட்ரைனிங் வந்து ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இப்போ வந்து இவங்க வந்து மேட்டு தயாரிச்சே வச்சுருக்காங்க சேல்ஸ்க்கு. பெண்கள்லாம் இப்போ ஒன்றா சேர்ந்து ஒரு முயற்சியாக மிஷினில் போட்டிருக்காங்க. இது வந்து கொள்முதல் விலை இருபத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா, அந்த இன்ச்சுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு நான் என்ன சொல்கிறேன், பெண்கள் வந்து ஒற்றுமையாக சேர்ந்து இந்த தொழிலை செய்கிறாங்க. வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine four double two five eight nine one two call பண்ணுங்கள். ஏன்னா பெண்களுடைய என்னதான் பெண்கள் வந்து தொழில் பயிற்சி செஞ்சு அவங்க செஞ்சாலும் சேல்ஸ் பண்ணுறதுக்குன்னு வழி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அதனால் இந்த மேட்டு பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. நம்ம கடையில் நம்ம வந்து நீங்கள் பெரிய கடை வீதி இந்த மாதிரி எல்லாம் அந்த சைட்லாம் போய் பார்க்கும்போது நானும் பார்த்துருக்கேன். இது கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா சொல்லுவாங்க. இவங்க கம்மி விலையை தான் சொல்கிறாங்க. சேல்ஸ் பண்ணுறவங்க இந்த மகளிருக்காக இதை எடுத்து வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணும்படி இந்த டைரக்டர் தான் இதை இந்த பெண்களுக்கு எல்லாம் சொல்லித் தராங்க. உங்கள் பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு வேண்டிக்கிறேன். Thank you.